இயக்குனர் பிரசாந்த் நாகராஜன் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் அமிகோ கரேஜ். இதில் மாஸ்டர் மகேந்திரன், அதிரா ராஜ், தீபா பாலு மற்றும் பலர் நடித்துள்ளனர். அமிகோ கரேஜ் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
அமிகோ கேரேஜ் இந்த படம் வந்து ரொம்ப நாளாக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்த படம். எல்லாரும் சொன்ன மாதிரி இந்த டீம் எனக்கு ரொம்ப புதுசான ஒரு டீம். மஹிவை தான் எனக்கு தெரியும், பத்து வருஷமாக ஃப்ரெண்ட்ஸு. நாங்கள் விழாக்கு அப்புறம் இப்போ தான் வந்து சேர்ந்து நடிக்கிறோம். மற்ற டீம் எல்லாமே புதுசு. அப்புறம் தாசரதி, பேர் கரெக்டாக சொல்லிட்டேன்னா தாசரதி அவனை தெரியும். மற்றபடி டீம் எல்லாமே பழைய டீம், புது டீமா. அப்புறம் இப்போ பழகினதுக்கப்புறம் ஃபேமிலி ஆகிட்டான். அப்பா சொன்ன மாதிரி அவர் கையால் தான் சாப்பிட்றது, சாப்பிடலன்னா அடிப்பார். அந்த மாதிரி ஃபேமிலியோட வந்து ரொம்ப சந்தோஷமாக இந்த படம் ஷூட் போச்சு. ஷூட்டிங்கே ஃபுல்லாக ஜாலியாக போச்சு எல்லாமே. மஹி பிரதர்லாம் இருந்தால் சொல்லவா வேணும், நடிக்கிறத விட நாங்கள் ஃபன்னாக இருந்தது தான் அதிகமாக இருந்துச்சு. ஸோ படம் நல்லா வந்துட்டுருக்கு. இதில் வந்து என்ன கேரக்டர்னா, நான் வந்து ஒரு மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபன்னாலாம் இல்லாமல் ஒரு மாதிரி கேரக்டர் ரோல் மாதிரி பண்ணி அதுக்குள்ளே ஆ கேங்ஸ்டரில் எதுக்கு கேங்ஸ்டர்னு சொன்னால் நீ என்ன பண்ணுறாருன்னு கேட்பாங்க. அதனால் கேங்ஸ்டரில் வந்து நான் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு கேங்ஸ்டர், கொஞ்சம் ஃபன் பண்ணுற மாதிரி அப்பப்போ நடுநடுவில் டேய் நான் முடிச்சுட்டு ஸோ அந்த மாதிரி சின்ன சின்னதாக பண்ணியிருக்கேன் ஒரு கேரக்டராக. நான் கொஞ்சம் அதிகமாக இதாக பண்ணாலும் டேரக்டர் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அமைதியாக இருப்பார். ஆனால் அவருக்கு என்ன தேவையோ அதை அழகாக கேட்டு வாங்கிடுவார். ரொம்ப சாஃப்ட்டு. அவர் கேட்கும் போதே வந்து நம்மளுக்கு ஓகே ஓகே ஓகேன்னு தோணும். ரொம்ப சந்தோஷம் இந்த டீமில் வந்து நடித்து வந்ததுக்கு. Thank you so much. எல்லாரும் படம் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.